தஞ்சை பெருவுடையார் கோவில். இந்த கோவிலை பத்தி யாராச்சும் பேச நினைச்சாங்க அப்படின்னாலே எதுல ஆரம்பிக்கிறது எதுல முடிக்கிறதுங்கிற குழப்பம் கண்டிப்பா ஏற்படும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய விடயங்களை தனக்குள்ள நிறைச்சு வச்சிருக்கிற ஒரு கோவில் தான் இது. சோ எனக்கும் இந்த குழப்பம் ஏற்பட்டதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல. ஆனா இந்த ஒரு சம்பவத்துல இருந்து இதை ஆரம்பிக்கிறது தான் சிறப்பா இருக்க முடியுங்கிறதால நான் இதுல இருந்தே தொடங்குறேன். ஆயிரத்தி பத்தாம் வருடம் சோழ தேசம். தஞ்சை பெரிய கோவில் கட்டுமான பணிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருந்த போது அந்த கர்ப்ப கிரக விமான கோபுரத்தோட மேல் பகுதியை மூடுறதுக்கான மூடுவான கல் அப்படின்னு சொல்லப்படுற கல் மட்டும் கிடைக்கவே இல்லை. பல கற்களை ஆய்வு செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமும் சரியான அளவீட்லையும் உறுதி தன்மையுடனும் கிடைக்கவே இல்லை. மாமன்னர் நாலு திசையிலையும் ஆள் அனுப்பி அந்த கல்லை தேட சொல்லி உத்தரவு போட்டும் கூட பயனில்லை. இதனால சில மாதங்களா கட்டுமான பணிகள் தடைபட்டு போகுது. இந்த சமயங்கள்ல தலைமை சிற்பிகளுக்கு வேலை இல்லாததுனால அந்த பகுதியில வசிச்சு வந்த அழகிங்கிற ஒரு மூதாட்டியோட வீட்டு திண்ணையில உட்கார்ந்து இளைப்பாறுவது வழக்கம். அந்த மூதாட்டி தினமும் அந்த சிற்பிகளுக்கு ஏதோ அவங்களால முடிஞ்சது சில பானைகள் நிறைய மோர் கடைஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுக்கறத வழக்கமா வச்சிருந்தாங்க. இத கவனிச்சுக்கிட்டே வந்த சிற்பிகள் ஒரு நாள் கும்பாபிஷேக நாள் வேற நெருங்குது, இந்த மூடுவான கல் மட்டும் கிடைக்காததுனால வேலைகள் எல்லாம் அப்படியே நிக்குது, பாவம் இந்த மூதாட்டிக்கு வேற நம்மளால ரொம்ப சிரமம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இத கேட்ட அந்த மூதாட்டி, ஐயா, மன்னர் கோவில் கட்ட தூர தேச மக்கள் எல்லாம் பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்திருக்காங்க, ஆனா நானும் ஒரு ஏழை, என்கிட்ட கொடுக்கறதுக்கு பெருசா எதுவுமே இல்ல, இருந்தாலும் என் வீட்டு கொல்லப்புறத்துல ஒரு பெரிய கருங்கல் கிடக்கு, நீங்க ஒரு எட்டு அதை வந்து பார்த்து ஒருவேளை அது பொருந்தும் அப்படின்னா இந்த கோவில் நற்பணிக்கு நானும் சின்னதா உதவினே அப்படிங்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த சிற்பிகளோ, அம்மா இது கருங்கல் விளையாத பூமியாச்சே, மாமன்னர் நாலு திசையில மாத கணக்குல தேடியும் கிடைக்காத கல்லா இங்க கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்யறாங்க. அதை கேட்டு மனம் வருந்திய மூதாட்டி, நான் ஒரு ஏழைங்கிறதால தானே என்ன உதாசீனப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்டதும் சிற்பிகள் தலை குனிஞ்சு, ஐயோ என்ன இருந்தாலும் நமக்கு இளைப்பாற இடமும் குடிக்க மோரும் கொடுத்தவளாச்சே, இப்படி பேசிட்டோமே அப்படின்னு தங்கள் தவற உணர்றாங்க. காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த மூதாட்டி வீட்டு பின்புறத்துக்கு போய் பாக்குறாங்க. பார்த்த உடனேயே தலை தெரிச்சு ஓடுறாங்க மன்னர் கிட்ட. மன்னா, கல் கிடைத்து விட்டது, நம் காலுக்கிலேயே கிடந்திருக்கு மன்னா மூடுவான கல், இது தெரியாம ஊரெல்லாம் தேடிக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல மாமன்னன் சந்தோஷப்பட்டு உடனே கட்டுமான பணிகளை தொடருங்கள், இனி ஓய்வு உறக்கம் இன்றி பணிகள் நடைபெறட்டும், நம்ம கிட்ட இருக்கிற அனைத்து அடிமைகளையும் கூட கட்டுமான பணிக்காக உபயோகப்படுத்திக்கோங்க, சொன்ன தேதியில சொன்ன நேரத்துல கும்பாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அதை அப்படியே தலைமை சிற்பிகளும் செயல்படுத்தி கோவிலையும் சிறப்பா கட்டி முடிக்கிறாங்க.
ரெண்டு நாள்ல கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஊரே விழாக்கோலம் பூண்டிருந்த அந்த நேரம் அந்த பிரம்மாண்ட கோவில கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற எண்ணம் மாமன்னருக்கு வர ஆரம்பிக்குது. தான் கட்டிய கோவிலின் நிழலில் இனி ஈசன் வாசம் செய்ய போகிறார் அப்படிங்கிற மனநிறைவோட தூங்க போன மன்னர் கனவுல அன்னைக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. மன்னரை பார்த்து, மூதாட்டி அழகி தயவால எனக்கு இருக்க இருப்பிடம் கிடைச்சு அவள் கொடுத்த நிழலுக்கு கீழே நான் இனி சந்தோஷமா வாசம் செய்வேன் அப்படின்னு சொல்லி மறையிறாரு சிவபெருமான். இதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்த மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு நாம பல நூறு மைல்களுக்கு அப்பால இருந்து கற்களை எடுத்து வந்து கோவில் கட்டியிருக்கோம், ஆனா ஈசனோ யாரோ ஒரு மூதாட்டி தந்த நிழல்னு சொல்றாரே அப்படின்னு தன் சிற்பிகளை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. உடனே மூதாட்டி தந்த மூடுவான கல் பத்தி தெரிய வர, அத்தனை பெருமைக்குரிய மூதாட்டிய நான் உடனே பார்க்கணும்னு சொல்லி சேனைகள் திரள தாரை தம்பட்டை முழங்க சீர்வரிசைகளோட போய், என் தலையில் இந்த மணிமகுடம் இருந்ததால் தானே ஆணவம் என் கண்களை மறைத்ததுன்னு சொல்லி அந்த மூதாட்டியின் தலையில் தன் மணிமகுடத்தை சூடி அவள் முன்னால் மண்டியிட்டு அழகு பார்த்தவர் தான் மாமன்னர் ராஜராஜ சோழன். அந்த ஒரு நொடி இனி தன் ஆட்சியில் எங்குமே ஏழ்மை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு செய்யறாரு. தான் உயிரோட இருக்கும் போதே மகன் ராஜேந்திர சோழனுக்கு முடிசூட்டி அவருக்கு பக்கபலமா இருந்து எண்பத்தி நாலு நாடுகளை வென்றெடுத்த மாவீரன் தான் இந்த ராஜராஜ சோழன். இவ்வளவு பெருமைக்கும் மூல காரணமாய் இருக்கிற இந்த பெருவுடையார் கோவிலை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் பல்லாயிரம் இருக்கு. எதற்காக கருங்கல் பயன்படுத்தப்பட்டுச்சு? அஸ்திவாரம் இல்லாத கட்டுமானம் எதற்காக? தினமும் ஏழு கால பூஜை, நூத்தி எட்டு நடன பெண்களின் நாட்டியாஞ்சலி, வளரும் நந்திதேவர், தொண்ணூறு வருடங்கள் அடைப்பட்டு கிடந்த சம்பவம், மாலிக் கபூர் படையெடுப்புன்னு இப்படி இந்த கோவிலை பத்தி தேட தேட தகவல்கள் கோடிக்கணக்கில் வந்துகிட்டே இருக்கு. சோ இதையெல்லாம் நம்ம ஒரே காணொலியா பார்க்காம சிறு சிறு பாகங்களா வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பார்க்கலாம். சோ இந்த ஒரு காணொலியை இதுக்கான முதற்படி அப்படின்னு நீங்க எடுத்துக்கோங்க. இனி அடுத்து வரப்போகும் ஆச்சரியங்களுக்கு கைகோர்த்து நிற்போம். காத்திருங்கள்.